Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் அம்பாள் அழகு அன்புகளின் முழுமை. அம்பாள் எப்படிப்பட்டவள்? அவள் அழகே உருவானவள் என்பது போல அன்பே உருவானவளும், அன்பே அழகாக ஆகி உருவானவள். எந்த பக்ஷணமானாலும் அதற்கு தித்திப்பை தருவது சர்க்கரை என்கிற மாதிரி நாம் எங்கெங்கே எந்தெந்த அழகை கண்டாலும் அதையெல்லாம் அழகாக்கும் தாய் சரக்கு அவள்தான். பிரம்மசக்தியான அவளுடைய பூர்ண அழகின் துளி துளிதான் மற்ற அழகுகளிலெல்லாம் தெரித்திருக்கிறது. இப்படியே நாம் பார்க்கிற அத்தனை அன்புகளுக்கும் மூலமாய் இருப்பதும் அவள்தான். அவளுடைய அருள் உள்ளமேதான் அழகு வெள்ளமான ரூபமாக ஆகியிருக்கிறது. அன்பு என்பது ரூபமில்லாத தத்துவம். நாம் பார்க்கிற லோகத்திலே அன்போடு இருப்பது வெளி ரூபத்தில் அழகில்லாமலும் இருக்கிறது. அன்பு இல்லாமல் இருப்பது வெளி ரூபத்தில் அழகாகவும் இருக்கிறது. ஆனாலும் அன்பு வந்துவிட்டால் எந்த ரூபத்திலும் அது அவயவ லட்சணத்தை மீறி ஒரு சௌந்தரிய சோபையை கொடுத்து விடுகிறது. அதாவது அரூபமான அன்பு எப்படியோ ரூபத்திலேயே பிரதிபலித்து விடுகிறது. இப்படி ரூபத்தில் பிரதிபலிக்க மட்டும் செய்யாமல் அன்பே ரூபமாக அன்பே அவயவங்களாக ஆனதுதான் அம்பாள். அரூப அன்பே அவளுடைய ஸ்வரூப சௌந்தரியமாய் இருக்கிறது. அவளிடம் அன்பின் முழுமை அழகின் முழுமையாக ரூபம் கொண்டிருக்கிறது. அரூபமாக இருக்கிற தன்னை குழந்தைகள் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்பதற்காகத்தானே பரபிரம்ம சக்தியானது அம்பாள் என்ற ரூபமே எடுத்துக்கொண்டிருப்பது. இப்படி அன்பு எண்ணத்தின் மேலேயே எடுத்துக்கொண்டதால் அந்த ரூபமே பரமேஸ்வர ஸ்வரூபம்தானே. பார்ப்பதற்கு பரம சௌந்தரியமான ரூபமான இருந்தால்தான் பாமர ஜனங்களிலிருந்து கொஞ்சம் கூட பக்குவம் இல்லாதவர்களிலிருந்து எல்லாரும் இந்த லோகத்தின் சின்ன அழகுகளை விட்டு தன்னிடம் திரும்புவார்கள் என்பதால் தான் அவள் பரம லாவண்யமான சரீரத்தை எடுத்துக்கொண்டாள். அவளுடைய காருண்யத்தினாலேயே உண்டான லாவண்யம் அது. காருண்யத்தின் லாவண்யமே அம்பாளுடைய சரீரம். மனுஷ்யர்கள் விஷயத்தில் உள்ளன்பும் வெளி அங்க லட்சணமும் சம்பந்தப்படாத மாதிரி இல்லாமல் உள்ளன்பே வெளி அவயவ அழகாக ஆன உருவந்தான் அம்பிகை. குறிப்பாக ஸ்ரீ வித்யா அதிதேவதையான திரிபுர சுந்தரியாயிருக்கும் அம்பாளின் ரூபம். திரிலோகத்திலும் அவள்தான் மகா அழகு என்பதால் தான் திரிபுர சுந்தரி என்று பேர். அதற்கு வேறே தத்துவார்த்தங்களும் உண்டு. அது இருக்கட்டும். அழகும் அன்பும் ஒன்றுதான் என்பதை பல வார்த்தைகள் காட்டுகின்றன.
சு என்கிற அடைச்சொல்லுக்கு நல்லது, அழகானது என்று இரண்டு அர்த்தமும் இருக்கிறது. சுகுணம் என்றால் நல்ல குணம், சுரூபம் என்றால் அழகான ரூபம். நல்லது நல்லது என்றால் எது நல்லது? அன்புதான் மிகவும் நல்லது. அன்பே சிவம் என்கிறோம். சிவம் என்றாலும் சுபம் என்றாலும் ஒன்றுதான். சுபம் என்றால் நன்மை. நல்லதுகளில் உயர்ந்த நன்மை எது? அன்புதானே. ஆகையால் சுபம் என்றால் அன்பு. சுபத்திலிருந்துதான் சோபை என்ற வார்த்தை வந்திருக்கிறது. சுப சோபனம் என்று சேர்த்து சொல்வது வழக்கம். சோபை என்றால் அழகு. சுபத்திலிருந்து சோபை என்கிறபோது அன்பிலிருந்தே அழகு வருகிறதென்றாகிவிடுகிறது. சுப நிகழ்ச்சிகளில் கல்யாணம் என்பதை முக்கியமாக சொல்கிறோம். சுப முகூர்த்த பத்திரிகை என்று இன்விடேஷனில் போடுகிறோம். கல்யாணம் என்ற வார்த்தைக்கு உள்ள அநேக அர்த்தங்களில் ஒன்று நல்லது, அதாவது அன்பு, இன்னொன்று அழகு. சிவம் சுந்தரம் என்று சொல்வது இப்படித்தான் ஏற்பட்டது. சிவத்துக்கே சுந்தரேஸ்வரன் என்றும் பேர் இருக்கிறது. உள்ளத்தின் அன்பே உருவத்தில் சுந்தரமாகி ஏற்பட்ட மூர்த்தி. அம்பாள் இப்படி அன்பே அழகானவளாதலால் தான் அவளுடைய அழகு வெள்ளத்தில் ஊறியிருப்பதை அன்பு வெள்ளத்தில் கரைவதாகவும் ஆகிறது. அது அப்படியே அவளுடைய உள் நிலையான அத்வைதத்துக்கு, ஆத்மானந்தத்துக்கு அழைத்து கொண்டு போய்விடுகிறது. அன்புக்கு வேறேயாக அழகு இருந்தால் அது தற்காலிக ஆனந்தத்தோடு முடிகிறது. அன்பே அழகாகிவிட்டால் பராசக்தியின் அன்பு அல்லது அருளை விட சாஸ்வத பேரானந்தமான மோட்சத்துக்கு என்ன உபாயம் இருக்கிறது? இந்த அன்பையே நாம் அழகாக அனுபவிப்பதால் தான் அது மோட்சோபாயமாகிறது. அன்பே சிவமாவது. ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே திருமந்திரம் என்றபடி இந்த அன்பில் நன்றாக உருகி கரைந்த பின் அதுவாகவே அவளாகவே அத்வைதமாகி விடலாம். பவானித்வம் ஸ்லோகம் 22, சரஸ்வத்யா லக்ஷ்மியா ஸ்லோகம் 99 ஆகிய ஸ்லோகங்களில் இந்த அகண்ட பரிபூரண நிலையைத்தான் சொல்லி இருக்கிறது. ஆகையால் அழகு வழியாக மோட்சமே பெறலாம் என்பது அதிசயோக்தியே இல்லை. சாக்ஷாத் அம்பாள் எப்படி இருப்பாள் என்பதை நாம் எப்படி ரூபப்படுத்தி பார்ப்பது? பச்சையாய் இருப்பாளா, சிகப்பாய் இருப்பாளா, கருப்பாய் இருப்பாளா? இந்த எல்லா கலரிலும் தான் அவளுக்கு ரூப பேதங்கள் சொல்லி இருக்கிறது. பிரம்மாவுக்கு 4 தலை, சிவனுக்கு 5 தலை, சுப்பிரமணியருக்கு 6 தலை என்கிற மாதிரி அவளுக்கு எத்தனை தலை என்று வைத்துக்கொள்வது? விஸ்வரூபத்தில் விராட் ரூபத்தில் 1000 தலை சகசிர சீர்சம் என்று வேதம் சொல்கிறதென்றால் அந்த மாதிரி கணக்கு போட்டு கண்ணுக்குள் கொள்கிற விகிதத்தில் நினைக்கவே முடியவில்லையே. 2 கை மீனாட்சியிலிருந்து 18 கை மகிஷாசுர மர்தினி வரை அவளுக்கு பல ரூபம். அந்தந்த ரிஷிகள் கண்ட விதத்தில் சொல்லி இருப்பதால் எத்தனை கை என்று கல்பித்து பார்ப்பது. சடைவிரிகோலமாக இருக்கிறாள், அழகாக கிரீடம் வைத்து கொண்டிருக்கிறாள், சர்வாபரண பூஷிதையாக இருக்கிறாள், துணியே கட்டிக்கொள்ளாமல் ரத்தத்தை பூசிக்கொண்டு கபால மாலையோடு திரிகிறாள் என்றெல்லாம் வித்தியாசமாக சொன்னால் எப்படி அவள் ரூபத்தை பாவிப்பது? இப்படி கேட்டால் எந்த ரூபமானாலும் அன்புதான் அப்பா முக்கியம். அதனால் பரம அன்புருவாக கல்பித்து பார். பரம அன்பு என்றால் எப்படி இருக்கும் தெரியலையே. எங்கேயாவது ஒரு நல்ல ஆத்மா ஒரு பிரதிப்பிரயோஜனமும் எதிர்பார்க்காமல் மனசார அன்னதானம் பண்ணினால் அங்கே போய் நின்று அவன் முகத்தை பார். தானம் வாங்கிக் கொள்கிறவர்களை விட போடுகிற அவனுக்கு எத்தனை ஆனந்தம் உண்டாகிறது பார். அதை பார்த்தால் உன் மனசு கூட கொஞ்சம் உருகுகிறதல்லவா? இப்படி ஒரு வேளை, 2 வேளை, 100 பேருக்கு 1000 பேருக்கு போடுகிறவன் முகத்தில் இத்தனை அன்பும் ஆனந்தமும் இருக்கிறதென்றால் லோகத்தில் உள்ள கோடானு கோடி ஜீவன்களுக்கும் மகா பாவங்களை செய்கிற காரியத்தில் செய்யாவிட்டாலும் மனசினாலாவது நினைக்கிற நம் அத்தனை பேருக்கும் கல்பகோடி காலமாக வேளா வேளை சோறு போடுகிறவளின் அன்பும் ஆனந்தமும் எப்படி இருக்கும் என்று மல்டிப்ளை பண்ணி பெருக்கி பார்த்துக்கொள். அதுதானப்பா அம்பாள் ரூபம். காருண்யம் தானப்பா லாவண்யம். பாக்கி சரீர அழகு ஒரு அழகல்ல. கொஞ்சம் கோபம் வரட்டும், அழுகை வரட்டும், அப்போது கண்ணாடியில் நம் மூஞ்சி தட்டுப்பட்டால் நமக்கே பார்க்க பிடிக்கவில்லை. துளி ஜுவரம் வந்தால் சரீர அழகு போய்விடுகிறது. கோபம், அழுகை, நோய் நொடி எதுவும் இல்லாமல் அன்பே உருவாகி இருக்கிற அம்பாளுடைய சரீரம் ஒன்றுதான் நிஜ அழகு. ஆனதால் நம் கல்பனையில் அன்பை எத்தனை உத்கிருஷ்டமாக உயர்வாக உருவமாக்கி பார்க்க முடிகிறதோ அப்படி பாரப்பா, அதுதான் அம்பாள் ரூபம் என்று வைத்துக்கொள். சாந்தமாக இருக்கிற பிரம்மத்தின் அத்தனை சக்தியும் தான் அம்பாள் என்று சொல்லிவிட்டு அதை அன்பு என்று மட்டும் ஏன் விசேஷித்து சொல்ல வேண்டும்? லோகத்தில் கஷ்டம், துவேஷம், பயம் எல்லாம் இருக்கிறதென்றால் இதெல்லாமும் பரமாத்ம சக்தியிலிருந்து வருவதுதானே. பின்னே அதை அவளை அன்பாக மட்டும் எப்படி சொல்வது? அது சரி, ஆனால் லோகத்தில் தாயன்பு, சகோதர பாசம், சிநேகிதர்களின் மைத்ரி, நட்பு, புருஷன்களின் கருணை என்று பல ரூபங்களில் அன்பும் இருக்கோ இல்லையோ? இது எல்லாமும் பராசக்தியிடமிருந்து அவளுடைய அன்பிலிருந்து வந்ததுதானே. அதனால் இப்படி தியானம் பண்ணு. எல்லாமாக கோபமாக பயமாக கூட அவள் இருந்தாலும் உனக்கு அப்படியெல்லாம் பாவனை பண்ணினால் மனசுக்கு சாந்தி சௌக்கியங்கள் ஏற்படவில்லையே. இப்படி அன்புருவாக பாவித்தால்தானே உன் மனசுக்கு ஹிதமாக பிரியமாக சந்தோஷமாக இருக்கிறது. அதனால் உன் லிமிட்டேஷனால் உனக்கு ஏற்க லிமிட் இல்லாத பராசக்தியை அன்பு என்று லிமிட் பண்ணு. ஆனால் அந்த அன்பு லிமிட் இல்லாதது, எல்லை இல்லாதது என்று தியானம் பண்ணு. கோமுகியிலிருந்து கங்கா சாகரம் வரை அவ்வளவு தூரமும் கங்கை கங்கைதான். ஆனால் அது ஹிமோத்தகிரியில் மேற்றில் பள்ளத்தில் ஹா ஹூ என்று விழுகிற இடங்களில் உன்னால் ஸ்நானம் பண்ண முடியுமா? சமநிலமாக அது பாய்கிற இடங்களில் கூட ரொம்ப ஆழமில்லாத இடத்தில், சுழல் இல்லாத இடத்தில், முதலை இல்லாத இடமாக பார்த்துத்தானே ஸ்நானம் பண்ணுகிறாய். எல்லாம் கங்கையானாலும் உன்னால் அதை எங்கே சௌக்கியமாய் அனுபவிக்க முடிகிறதோ அங்கே தானே இறங்குகிறாய். அந்த மாதிரி பராசக்தி நல்லது கெட்டது எல்லா குணங்களும் என்றாலும் உனக்கு சௌக்கியமாக ஆராதிக்க வேண்டுமானால் அவளை ரொம்ப நல்லவள், அன்பானவள் என்றே தியானம் பண்ணு. பெரியோர்களெல்லாம் இதனால்தான் அவளை முக்கியமாக பரமாத்மாவின் கிருபா சக்தி என்றே வைத்திருக்கிறார்கள். பரமாத்மா பராசக்தி என்கிற சர்வலோக ராஜா ராணிகளை தாய் தந்தையாக சிவன் அம்பாள் என்றும் விஷ்ணு லக்ஷ்மி என்றும் வழிபடும்போது சித்தாந்த சைவத்தில் அம்பாளை முக்கியமாக சிவத்தின் அருளாற்றல் அருளது சக்தியாகும் அரண் தனக்கு என்றே சொல்லி இருக்கிறது. வைஷ்ணவ சாஸ்திரங்களிலும் மகாவிஷ்ணுவை கருணை பண்ணும்படியாக தூண்டிவிடும் புருஷகாரம் லக்ஷ்மியே என்று சொல்லி இருக்கிறது. ஸ்ரீ வைஷ்ணவம் என்பதாக ஸ்ரீயான லக்ஷ்மியின் கருணையை முதலில் வைத்தே மதத்துக்கு பேர் கொடுத்து இருக்கிறார்கள். பராசக்தியின் அநேக குணங்களில் ஒன்றுதான் அன்பு என்பது கூட சரியில்லை. அதுதான் பிரதானமான குணம். அந்த அன்பை கருப்பு கல்வெட்டில் வைத்த வைர மாதிரி பளிச்சென்று எடுத்து காட்டுவதற்கேதான் மற்ற குணங்களை கொண்டிருக்கிறாள். ஆகையால் தான் கோர ரூபங்களில் வந்தாலும் அன்பு வெள்ளமாக அழகு வெள்ளமாக இருக்கிறாள். இல்லாவிட்டால் பெங்காலிலும் மலையாளத்திலும் இப்படி சகல ஜனங்களும் காளி போன்ற ரூபங்களை மா மா பகவதி என்று பக்தி பண்ணி கொண்டிருப்பார்களா? அப்படிப்பட்டவள் சௌந்தரிய ரூபத்திலேயே வந்துவிட்டால் கேட்பானேன்? நம்முடைய காம குரோதாதி அழுக்குகள், அழுகை, பயம், எல்லா பயங்களிலும் பெரிய சம்சார பயம் ஆகியவற்றை அடித்து கொண்டு போய்விடும் சௌந்தரிய வெள்ளமாக அம்பிகை இருக்கிறாள். அந்த அழகே நமக்கு சகல சௌபாக்கியங்களையும் அளித்து விடுகிறது. பகம் என்பதிலிருந்து பாக்கியம் வந்திருக்கிறது. பகம் என்றால் சிறப்பானது, எக்ஸலன்ஸ் என்று அர்த்தம். எல்லா பகங்களும் எவரிடம் நிறைந்திருக்கிறதோ அவரே பகவான். பெண் பாலானால் பகவதி. பாக்கியத்தை மேலும் மங்களமாக தெரிவிப்பதற்காக சௌபாக்கியம் என்பது. சு என்றால் நல்லது, சுவிலிருந்து வருவது சௌ, சுகம், சௌக்கியம் என்கிறோம் அல்லவா? சௌபாக்கியங்கள் யாவும் சௌந்தரிய ரூபத்தில் ஒன்று கூடியிருக்கிற மூர்த்தியே திரிபுர சுந்தரியான அம்பாள். ஆகையினால் அவளுடைய ஸ்வரூபத்தை ஸ்மரிப்பதாலேயே சகல சௌபாக்கியங்களும் சேமங்களும் நமக்கு கிடைத்துவிடும். தனோது சேமம் ந தவ வதன சௌந்தரிய லகரி என்றே ஆச்சாரியால் சொல்கிறார். உன்முகத்திலிருந்து பொங்கி வழியும் அழகு வெள்ளம் எங்களுக்கு சேமங்களை உண்டாக்கட்டும் அம்மா என்கிறார். சேமங்களை உண்டாக்குவது என்பதால் அவளுடைய சௌந்தரியமே சௌபாக்கியப்பிரதம், நற்பெயர்களை நல்க வல்லது என்று தெரிகிறது. சேமங்களை எங்களுக்கு உண்டாக்கட்டும் என்கிறார். ந என்றால் எங்களுக்கு. ஆச்சாரியால் தனக்கு மட்டும் சேமத்தை கேட்கவில்லை, நம் எல்லோருக்கும் கேட்கிறார். எல்லோருக்கும் தரிசனம் பண்ண முடியாதவர்களுக்கும் எல்லோருக்கும் பெய்யும் மழை என்பது போல சேமம் உண்டாகட்டும் என்று சர்வபூத தயையினால் பிரார்த்திக்கிறார். காயத்ரி மந்திரத்திலேயே இப்படித்தான் எல்லோருக்கும் புத்தி நல்லதில் தூண்டிவிடப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை வருகிறது. குயுக்திக்காரன் ஒருத்தன் இருந்தானாம். எல்லோருக்குமாக சேர்த்துத்தானே பிரார்த்தனை இருக்கிறது. அதனால் எவனாவது ஒருத்தன் காயத்ரி பண்ணிவிட்டால் போதுமே, நான் ஏன் பண்ணணும் என்றானாம். அது சரியில்லை, அந்த எவனோ ஒருத்தன் இன்னொருத்தனாக இருக்கட்டுமே என்று அத்தனை பேருமே நினைத்துவிட்டால் எல்லோருக்கும் என்று ஏன் சொல்லியிருக்கிறதென்றால் காயத்ரி ஜபிக்க அதிகாரமில்லாத பல பேர் இருக்கிறார்கள். ஸ்திரீகள், குழந்தைகள், ரொம்பவும் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள், பிணத்தீட்டில் இருப்பவர்கள் காயத்ரி பண்ணுவதற்கில்லை. இப்படிப்பட்டவர்களை உத்தேசித்து தான் எங்களுடைய புத்தியை என்று இருப்பது.
அதிகாரம் இருந்தும் வேறு எந்த விதமான தவிர்க்க முடியாத தடையும் இல்லாத போது ந என்று இருப்பதை காட்டி யுக்தி பண்ணி ஜபிக்காமல் இருந்தால் சுவாமியும் அதற்கு மேலே யுக்தி பண்ணி நகி அனுகிரகம் இல்லை என்று இருந்து விடுவார். எங்களுக்கு, அதாவது சமஸ்த ஜனங்களுக்கும் உன் வதன சௌந்தரியம் சேமத்தை உண்டு பண்ணட்டும் என்று அம்பாளிடம் ஆச்சாரியால் வேண்டிக் கொண்டதை சொன்னேன். கண்ணுக்கு நன்றாக இருப்பதே சேமகரமாகவும் இருக்கிறதென்றால் அழகும் அருளும் ஒன்றாயிருக்கிறது என்று தெரிகிறது. ஜனங்களுக்கெல்லாம் சேமம் உண்டாக்கணும் என்ற அம்பாளின் கருணை ஹிருதயமே சௌந்தரிய லகரியான ரூபமாகி இருக்கிறது. அருள் உள்ளமே அழகு வெள்ளமாய் இருக்கிறது என்று நிச்சயமாகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.